பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அண்ட் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்களோட கூட்டணியில உருவான திரைப்படம் தான் இந்தியன். இந்தியன் பாகம் ஒண்ணுக்கு அப்புறமா பல வருடங்கள் கழிச்சு தான் இந்தியன் பாகம் இரண்டு வந்து எடுத்தாங்க. இந்தியன் பாகம் ஒண்ணுக்கு இருந்த அந்த மவுஸ் வந்து இந்தியன் பாகம் இரண்டுக்கு சத்தியமா இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தாத்தா வராரு, கதற விட போறாருன்னு தாத்தாவையே செதற விட்டுட்டாங்க. ஸோ பயங்கரமா வந்து திரையரங்குலையும் சரி ஓடிடிலையும் சரி இந்தியன் பாகம் இரண்டு வந்து அட்டி வாங்கிருச்சு. இதுக்கப்புறமா லைக்கா வந்து கைவிட்டுட்டாங்க நம்ம சங்கரை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியன் பாகம் மூணு எடுக்கும்போது கண்டிப்பாக எங்களால் தயாரிக்க முடியாது அப்படின்றத லைக்கா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ லைக்கா முன் வராததால இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு நடக்காமையே இருந்துச்சு. நடக்குமா நடக்காதா, இந்தியன் பாகம் மூணு வருமா வராதா இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெட் ஜெயண்ட்ஸ் மூவி தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ முன் வந்திருக்காங்க இந்தியன் பாகம் இரண்டு மூணு எடுக்கிறதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே இந்தியன் பாகம் மூணுக்கான படப்பிடிப்பெல்லாம் ஆரம்பமாக போகுது. அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசன் அண்ட் சங்கர் ரெண்டு பேருமே இணைஞ்சு பயணிக்க போறாங்க அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல இப்போ விடாமுயற்சி திரைப்படத்தை முடிச்சுட்டு தலா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி திரைப்படம். விடாமுயற்சி திரைப்படம் நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இருந்துமே வந்து எதிர்பார்த்த வசூல் கிடைக்கல. பட் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்து மூலமா கண்டிப்பா பெரிய ஒரு வசூலை ஈட்டுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனுமே மார்க் ஆண்டனி திரைப்படத்துல பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்துட்டாரு. அண்ட் இந்த திரைப்படமும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தலா அஜித்தோட தீவிர ஃபேன் அப்படின்னும் போது அந்த ஃபேன் என்ன மாதிரி வந்து ஒரு சம்பவத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு இருக்கும்ல. இப்ப அனிருத்தை எடுத்துக்கிட்டா நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக பெரிய ஒரு விஷயத்த பண்ணுவார். ஏன்னா நான் வந்து சூப்பர் ஸ்டாரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதிர விட்டுருவாரு. அந்த மாதிரி தான் இப்ப ஆதிக் ரவிச்சந்திரனுமே இந்த ஒரு திரைப்படத்தை நல்லபடியா நம்ம தலா அஜித்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இந்த நிலையில இந்த ஒரு திரைப்படத்தோட டீசர் எப்போ வெளியாகும் அப்படின்ற வீடியோ ரீசெண்ட் டைம்ல வந்து வெளியாகிருக்கு. டீசர் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோலயே பாத்தீங்கன்னா பிரசன்னா அண்ட் அர்ஜுன் தாஸ் இவங்களெல்லாம் பார்க்கக்கூடியதா இருந்திருக்கு. அண்ட் அது கூடவே இப்போ ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்னன்னா ஆல்ரெடி சிம்ரன் வந்து கேமியோ ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம அஜித்தோட மனைவியான ஷாலினியுமே இதுல நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. பட் எப்படி இருந்தாலும் அவங்க திருமணத்துக்கு அப்புறமா ஒரு பேட்டி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ எப்படி இந்த திரைப்படத்துல நடிக்க முடியும் அப்படின்னு பலருக்கும் வந்து கேள்வி எல்லாம் ஆரம்பிக்கும். எப்படி இருந்தாலும் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியும் நடிச்சிருக்காங்களா இல்லையா, இது வதந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வரல. கன்னட நடிகர் தான் யாஷ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ யாஷ் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் திரைப்படத்து மூலமாக ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகராக மாறிட்டாரு. ஸோ இந்த நிலையில் அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் டாக்ஸிக் அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமாயண கதைக்களத்திலையும் ஹிந்தியில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம யாஷ் வந்து டாக்ஸிக் திரைப்படத்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் இயக்குனரோட கைகோர்க்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு.
அந்த இயக்குனர் யாருன்னா இரும்பு திரை, ஹீரோ, சர்தார் இந்த மாதிரி திரைப்படங்களை இயக்கியிருக்கக்கூடிய மித்திரன் தான் வந்துட்டு நம்ம யஷ வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறாராம். இப்போ மித்திரன் பாத்தீங்கன்னா சர்தார் டூ திரைப்படத்தோட ஷூட்டிங்ல தான் கலந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா யஷ வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறதா தான் தகவல் வெளியாகிருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கா. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு யஷோட எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.